கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணை உள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் நமது அறக்கட்டளையின் மூலமாக வாரந்தோறும் பல்வேறு உயிரிரக்க செயல்கள் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த வாரம் நமது அறக்கட்டளையின் மூலமாக பறவைகளுக்கு தானியங்கள் வைத்தல், பறவைகளுக்கு நீர்க்கிண்ணங்கள் அமைத்தல், தெருவோரம் சுற்றித் திரியும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு ரொட்டிகள் மருந்துகள் கொடுத்தல், நீர்த்தொட்டிகள் அமைத்தல், அரசு மருத்துவமனை மற்றும் பொது இடங்களில் நோயாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மூலிகை கஞ்சி வழங்குதல், ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குதல் மற்றும் பொது இடங்களில் இறந்து கிடக்கும் வாயில்லா ஜீவராசிகளை எடுத்து அடக்கம் செய்தல் ஆகிய உயிரிரக்க செயல்கள் சிறப்பாக நடைபெற்றன. இந்த உயிரிரக்க செயல்களுக்கு உதவிய அனைத்து கருணை உள்ளங்களுக்கும் இன்றைய விதை நாளை விருட்சம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுவாக இந்த உலகில் இன்பமாக வாழ வேண்டும் என்றால் செல்வம், ஆரோக்கியம், அறிவு, அழகு ஆகியவை தேவைப்படுவதாக சூழல் உள்ளது. ஆனால் ஒன்றை அடைந்தால் பொதுவாக இன்னொன்றை இழக்க நேரிடும். அனைத்தையும் ஒருமித்தமாக அடைவதற்கு பொதுவாக இங்கு சூழல் இல்லை. ஆனால் எதை ஒன்றை அடைந்தால் அனைத்தையும் அடைய முடியும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் கருணையை ஒன்றை அடைந்தால் அன்பு, ஆரோக்கியம், செல்வம் அனைத்தும் கைகூடும். ஏனென்றால் கருணையை செய்யும் போது அறிவு விளக்கம் ஏற்படுவதால் மற்ற அனைத்து விடயங்களும் ஒன்று தானாக கிடைத்துவிடும், அல்லது அதை செய்வதற்கான ஆற்றல், பக்குவம் நமக்கு கிடைத்துவிடும். ஒரு ஆன்மீக நூலில் ஒரு தத்துவம் உள்ளது. எந்த ஒரு கேள்வியை கேட்டால் அனைத்து கேள்விகளுக்கும் விடை கிடைக்குமோ அந்த கேள்வியை கேட்க வேண்டும். எந்த ஒரு அறிவை அடைந்தால் அனைத்து அறிவையும் அடைந்து கொள்ள முடியுமோ அந்த அறிவை தேடி செல்ல வேண்டும் என்பதுதான் அந்த தத்துவம். அந்த தத்துவத்திற்கு ஒரே விடை கருணை, அன்புதான். ஏனெனில் அன்பை அடைந்தால்தான், கருணையை அடைந்தால்தான் அதன் மூலமா அறிவு விளக்கம் கிடைக்கும். அறிவு விளக்கம் கிடைக்கும் போது செல்வம், ஆரோக்கியம், அறிவு, அழகு எல்லாம் ஒருமித்தமாக கூடி வரும். பெரும்பாலும் நமக்கு தேவையானதை நாம் செய்து கொண்ட பிறகு பிறருக்கு தேவையானதை பற்றி சிந்திப்போம் என்று நினைக்கின்றோம். இவ்வாறு நினைக்கும் போது நமது வாழ்வில் கடினமான சூழல் ஏற்படுகிறது. ஆனால் பிறருக்கு தேவையானதை நாம் செய்யும் போது, பிறருக்கு தேவையான செல்வத்தை நாம் கொடுக்கும் போதோ, பிறருக்கு தேவையான ஆரோக்கியத்திற்கு நம் உடல் உழைப்பை கொண்டு உழைக்கும் போதோ, பிறருக்கு தேவையான அறிவை நாம் பகிர்ந்தளிக்கும் போதோ, நமக்கு தேவையான செல்வமும் ஆரோக்கியமும் அறிவும் நம்மை தேடி வருமாறு அந்த கருணையின் பேராற்றல் செய்து விடுகிறது. எனவே பிறருக்கு தேவையானது அனைத்தும் நமக்கானது என்ற வகையில் அந்த உணர்வில் இந்த உயிரிரக்க செயல்களை அனைத்து அன்பர்களும் நமது வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பகுதியாக இணைத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பகுதியாக இணைத்து கொள்ள நமது அறக்கட்டளையின் சார்பாக பல்வேறு தரப்பினருக்கும் பல்வேறு வயதினருக்கும் ஏற்ற வகையில் பல்வேறு உயிரிரக்க செயல்கள் நாம் செய்து வருகின்றோம். அவற்றில் ஏதேனும் ஒரு வகையில் அன்பர்கள் தங்களால் என்ற வகையில் அதற்கு பங்களித்து அந்த உயிரிரக்க செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு உதவலாம்.
அவ்வாறு உடல் உழைப்பாகவோ பணமாகவோ பொருளாகவோ அல்லது வாரந்தோறும் நடக்கும் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கு கொண்டோ அந்த உயிரிரக்க செயல்களை தங்கள் வாழ்வின் ஒரு முக்கியமாக பகுதியாக ஆக்கி கொண்டு அறிவும் அன்பும் பெற்று பேரின்புற்று வாழ வேண்டும் என்பதே நமது அறக்கட்டளையின் விருப்பமாகும். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
மன்னப்பார் போற்றும் மணியேனின் பொன்னருளை துன்னப்பாராது சுழன்றேன் அருணகிரி தன்னப்பா நற்றணிகை தன்னில் அமர்ந்தருளும் என்னப்பா என்னும் இந்த ஏழைக்கு இறங்காயோ. காய்கின்ற நெஞ்சக்கடையேன் திருத்தணிகை வாய் நின்று உனது புகழ் வாய்ப்பாட கை குவித்து தூய் நின்றே தாளை தொழுதாடி துன்பமெல்லாம் போய் நின்று அடைவேனோ புண்ணியனின் பொன்னருளே அண்ணாவோ என்னருமை ஐயாவோ.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.